ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம் அவரு அரசியல்ல, தமிழக அரசியல்ல ஏற்படுத்த போகும் மிகப்பெரிய மாற்றம் தான். இந்த மாற்றத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி, இன்னைக்கு எல்லாருமே நடுங்கி போயிருக்காங்கன்னு தான் சொல்றோம். இதுக்கிடையே 2-3 கட்சிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில கட்சிகள்லாம் வந்து துடியா துடிக்கிறாங்க. சரி, என்ன நடக்க போகுது, இதுக்கு பிறகு என்ன நடக்கும், இப்ப என்ன நடந்துருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி ஆரம்பிச்ச விஜய் முதல் மாநாட விக்கிரவாண்டியில் தொடங்கினார். ஆகஸ்ட் 27 விக்கிரவாண்டியில் தொடங்கி மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தினார். அதுக்கு பிறகு மதுரையில் நடந்த இரண்டாவது மாநாடு கூட்டம், இந்த ரெண்டு மாநாடும் இதுலயும் ரசிகர் கூட்டம் அலமோதிச்சு. அதுக்கு பிறகு திருச்சியில கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தனது தேர்தல் பிரச்சாரத்தை பரப்புரைய தொடங்கினார். இதுவரையிலையும் அமைதியா இருந்த கட்சிகள் எல்லாமே அதுக்கு பிறகு அதிர்ந்து போய் தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு திருச்சியில அவருக்கு மக்கள் கூட்டமோ, மாணவர்கள் கூட்டமோ, ரசிகர் கூட்டமோ, இளைஞர்கள் கூட்டமோ குடும்பம் குடும்பமா கூட்டத்துக்கு வந்ததுதான். இந்த கூட்டத்துக்கு வந்த எல்லாருமே எதிர்கட்சி, அதாவது 2 திராவிட கட்சிகளையும் ஒரு நிமிஷம் நடுங்க வச்சுது, யோசிக்க வச்சுது. இப்ப பயங்கரமான விமர்சனங்கள் அள்ளி வீசுறாங்க. இது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி இப்ப மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தில் இருக்கிறது தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதாவது நிறைய பேர் சொல்றாங்க அணில் குஞ்சுகள்லாம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு, துள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு ஆமை குஞ்சுகள் தான், ஆமை தான் வந்து துள்ளிக்கிட்டு இருக்கு. சரி, என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இந்த 3 நிகழ்வுகளிலே மிகப்பெரிய ஒரு பயத்தை உருவாக்கி இருக்காரு. அது யாருக்குன்னா திராவிட கட்சிகளுக்கும் இந்த சின்ன சின்ன நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை உருவாக்கி இருக்காரு. கண்டிப்பா இந்த 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாக போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு அடியும் நிதானமா எடுத்து வைக்கிறாரு. அதே சமயம் இந்த மாசம் தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரலையும் அவருடைய தேர்தல் பரப்புரையை முடிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா இப்பவே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, அவரை ஒரு நாளைக்கு 2 டிஸ்ட்ரிக்ட் தான், 2 நகரத்துக்கு தான் போக முடியுது. மூன்றாவது நகரம் அதாவது பெரம்பலூரை போன ட்ரிப் விட்டுட்டாரு. இப்ப அதை கண்டிப்பா அந்த நகரத்துக்கு நான் வரேன், எல்லாத்துக்கும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. ஆனாலும் இங்கதான் விஷயமே இருக்கு. ஏன்னா இந்த டிசம்பர் 20ஆம் தேதி வரலையும் 14 நாளும் வாரத்துக்கு ஒரு சனிக்கிழமை ஒவ்வொரு 3 நகரத்தை வந்து போய் பார்க்கறது. ஆனாலும் அந்த 3 நகரத்தை இப்போது பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 2 நகரம் தான் வந்து பார்க்க முடியும். அதாவது வாரத்துல 2 நகரம் தான் பார்க்க முடியும். சரி, இதுக்கு இடையே என்ன பண்ண முடியும் அப்படின்னு இப்ப வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது வாரத்துல இடையில ஒரு நாள் போலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இப்ப பிளான் போட்டிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி எதிர்கட்சிகள் tvk தலைவர் விஜய் அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது, திருச்சியில் ஆரம்பிக்கும் போது அன்னை நேரம் பார்த்து கரெக்டா இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துறாரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இப்ப நல்லா கூர்ந்து கவனிங்க, அன்னைக்கு ரஜினிகாந்த் வராரு, கமல்ஹாசன் வராரு, எல்லாருமே சேர்ந்து முதல்வரை புகழ்றாங்க. இது மட்டும் கிடையாது, முதல்வர் வந்து அடுக்கடுக்கான சில விஷயங்களை செய்யறாரு. அதாவது மக்களுடைய திசையை திருப்பலான்னு பாக்குறாரு. அப்ப டிவிகள் முழுவதும் நேரலையில அவருடைய நிகழ்வு ஓடுது. ஆனாலும் மக்களுடைய பெரும்பாலான பார்வை முழுவதும் விஜய் பக்கம் தான் திரும்பி இருக்கு. இப்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பிரச்சாரத்துல சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நல்லா கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதனாலேயே எல்லோரும் அதிர்ந்து போறாங்க. இப்ப அவங்க ஒவ்வொருத்தருக்குமே நடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதுவரையும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரா வண்டியில வந்து நேரா போவாரு. அன்னைக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா இறங்கி மக்களுக்கு கையெல்லாம் கொடுக்குறாரு. இதை பாக்குறதுக்கு ஒரே காமெடியா தான் இருந்தது. ஏன்னா இதுவரையிலும் மக்களே திரும்பி பார்க்காத மக்கள் எப்படி இருந்தாலும் அவங்க நேரா கார்லயே போவாங்க, நேரா வருவாங்க. அதுவும் முதலமைச்சர் இறங்கி நடந்து போறாரு. ஏன்னா இந்த தேர்தல் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. ஆனா இடையிலேயே இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. இது மட்டும் கிடையாது, நடிகர் விஜய் அவர்களுடைய இணைய பக்கத்துல அவங்களோட உறுப்பினரா 1 கோடி பேர் சேர்ந்ததா சொல்றாங்க. ஆனாலும் இப்பவே திமுகவுக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்தை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு அவரும் உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப பாருங்க இவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்ட்டு. இது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பாத்தீங்கன்னா KN Nehru, அதாவது திருச்சியில திமுக அமைச்சர் KN Nehru அவர்கள் வந்து பத்திரிகைகள் தான் நின்று காமன் நேரம் கிட்டத்தட்ட வந்து பேசுறாரு. அப்ப எந்த அளவுக்கு விஜய் வந்து வேலை கொடுத்துருக்காரு பாருங்க. இதுவரையிலும் பார்த்தது ட்ரைலர் தான். இதுக்கப்புறம் எல்லாமே இப்படிதான் இருக்கும். இதை விட 10 மடங்கு இறங்கி வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு விஜயோட ரகசியம், அந்த அளவுக்கு விஜயோட ரகசியம் வேலை செஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்ப அதிமுகவிலையும் புகையை கிளம்பி இருக்கு. இப்ப எல்லாருமே என்னுடைய ஓட்டு பிரிப்பாரா உன்னுடைய ஓட்டு பிரிப்பாரா அப்படின்னு எல்லாருமே போட்டி போட்டுக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே நடக்க போறது என்னன்னா, அதிமுக ஓட்டு 70% வந்து பிரிய போகுது. முக்காலும் பிரியும். அதே போல திமுகவிலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு பிரியும். இப்ப மிகப்பெரிய அடி யாருன்னா அதுல நாம் தமிழர் கட்சி தான். சரி, இதெல்லாம் தாண்டி அதோட தாக்கம் அதிமுகவிலையும் இருக்கதான் செய்யுது. என்னதான் இருந்தாலும் இப்ப நாம் தமிழர் கட்சி தான், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தான் மிகப்பெரிய அளவுல ஆடிட்டு இருக்காரு. அதாவது விஜய் வந்து எதிர்த்து பயங்கர பேசிட்டு இருக்காரு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது விஜய் வரதால மிகப்பெரிய பாதிப்பு கட்சியே இல்லாம போக போறது யாருன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதனாலதான் இவ்வளவு பயம். முக்கியமா இதுவரையிலும் கஷ்டப்பட்டு 8% கொண்டு வந்தாரு. அந்த 8% நம்ம கையை விட்டு போகுது என்ற ஒரு பயத்துல தான் இந்த அளவுக்கு அவர் பேசுறாரு. அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க, என்னடா இந்த ஆட்டம் ஆடுறாரு. அதாவது TVK தலைவர் விஜய் அவர்கள் சீமானை பத்தி ஒரு வார்த்தையோட பேச மாட்டாரு. ஏன்னா அவருடைய எதிர்ப்பு எல்லாமே திமுக நோக்கி தான் இருக்கு. ஆனாலும் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா TVK வந்து பார்த்து எதிர்த்துட்டு இருக்காரு. இப்ப விஜய் அவர்கள் அமைதியா இருக்காரு. யாருனாலும் எவ்வளவு கதறனாலும் கதறட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவங்க வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு சீமான் அவர்களால தாங்கிக் கொள்ளவே முடியல. அதுக்கு முக்கிய காரணம் கடைசியா போட்ட 2 கூட்டத்துல மக்கள் கூட்டமே வரல. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர காண்டான சீமான் என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு தாறுமாறா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஒரு கொள்கை இல்லாதவன், அஜித் இருந்தாலும் நிறைய கூட்டம் கூடும், நயன்தாரா இருந்தாலும் இவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தை அள்ளி எறிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒருமையில உடன் பேசியிருக்காரு. வாடா போடான்னு பயங்கர பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு கோவம். என்ன இருந்தாலும் நடக்கிறதா நடக்கும், எது நடக்குமோ அது நல்லா நடக்க போகுது. ஏன்னா இந்த 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அடி விழ போகுது. அந்த அடிக்காக தான் இவ்வளவு கதறல். இப்ப அடுத்த பாத்தீங்கன்னா விஜய்க்கு எப்படி இவ்வளவு பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026 TVK தலைவர் விஜய் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. என்னன்னா நடிகர் விஜய் அவர்கள் திருச்சிக்கு வரும்போதே அந்த கூட்டத்தை காட்டினாரு. முக்கியமா அரசியலை பொறுத்தவரை எந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறோமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். அதே போலதான் அவங்க வரவங்க அவருடைய ரசிகர்கள் கண்டிப்பா நாங்க விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு ஆணித்தரமா கூறிட்டாங்க. இப்ப அந்த ஓட்டு எல்லாருமே விஜய்க்கு தான் வந்து விழும். அது இல்லாம தனியா குடும்பத்தோட வந்தவங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் திமுக அதிமுக சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஓட்டுலாம் விழணும். இப்ப அவருடைய இணையதளத்துல இப்ப 1 கோடி பேர் அவங்க வந்து உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. இந்த 1 கோடி பேர் ஓட்டு போட்டாவே அவருக்கு எங்கேயே போயிடும். அதனால நினைச்சு பாருங்க, tvk தலைவர் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் பயங்கரமா எதிர்த்திருந்தாலும் இப்ப சில கட்சிகள் வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க. இது ஆறுதல் தான் சொல்லணும். இதோடைய தாக்கம், அதாவது கூட்டணியோட தாக்கம் இப்பவே தெரிய ஆரம்பிக்குது. தேமுதிகவை பொறுத்தளவு அந்த கட்சி தலைவர் பிரேமலதா காலம்தான் பதில் சொல்லும், கொஞ்ச நாள் காத்துருங்க, கண்டிப்பா இதுக்கு வந்து எந்த கட்சியோட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது அர்த்தம் 99% வந்து விஜய் கூட வாய்ப்பு இருக்கு. அதே போல இப்பவே தினகரன், அமமுக கட்சி தலைவர் தினகரன் என்ன சொல்றாருன்னா விஜய் கூட கூட்டணி வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் சொல்லிருக்காரு. இதெல்லாம் தாண்டி 2-3 கட்சி தலைவர்கள் அவங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கூடிய சீக்கிரமே விஜய் கூட கூட்டணி வைக்கிறதா தெரிய வருது. இப்ப மொத்தமா பார்க்க போனோம்னா உண்மையிலேயே விஜய்க்கு வந்து எவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதாவது இதுல மிகப்பெரிய ஒரு அடி யாருக்குன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி கட்சியே இல்லாம போயிடும். அதுக்கு அடுத்ததான் அதிமுக. அதிமுக ஓட்டு வங்கியை தான் விஜய் முக்காலும் பிரிக்க போறாரு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அதிமுக தலைமை ஸ்ட்ராங் இல்லாததால் தான். அதுக்கு என்ன காரணம்னா ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் அவர் சொல்லிருந்தாரு, அதாவது இன்னும் 10 நாள் கெடு கொடுக்குறோம், அந்த கெடுக்குள்ள இபிஎஸ் அவர்கள் ஒழுங்கா கட்சியை ஒருங்கிணைக்கல, ஒரு முடிவு எடுக்கல அப்படின்னா உடனடியா அதோட விளைவை கூடி சீக்கிரம் பாப்பீங்க அப்படின்னு அவர் சொல்லிருந்தாரு. 10 நாள் கெடு எடுத்தாரு. அடுத்த நாளே செங்கோட்டையனை கட்சியிலிருந்து கட்சி பதவியிலிருந்து தூக்கிட்டாரு இபிஎஸ். இப்ப என்ன நடக்க போகுதுன்னா இப்ப செங்கோட்டையன் ஆதரவா சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லோருமே ஆதரவு தெரிவிச்சாங்க. இது முக்கிய காரணம் கட்சியை ஒருங்கிணைச்சா கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு நினைச்சாங்க. இங்கதான் பாயிண்டே வந்து இருக்குது. அதாவது அதிமுக எப்ப வந்து உடஞ்சுதோ அங்கேயே விஜய்க்கு 99% வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிமுக கூடுனா விஜய்க்கு மிகவும் கடினமா இருக்கும் தேர்தலில் முன்னேறி வரத்துக்கு. இப்ப அதிமுக உடஞ்சு சுக்குநூறா போயிருக்கிறது யாருக்கு சாதகமா அப்படின்னா அது வந்து விஜய்க்கு தான். கண்டிப்பா விஜய்க்கு 99% பிரிஞ்சு வந்துருவாங்க. நீங்க அடிச்சே கிடங்க, நாங்க வந்து எங்க வேலையை பார்க்கறோம் அப்படின்னு முக்கால் வயசு பேரு இப்ப எல்லாருமே tvk பக்கம் வருவாங்க. TVKல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இளைஞர்கள் தான். இளைஞர்கள் நினைச்சா எவ்வளவு பெரிய விஷயத்தையும் கொண்டு வரலாம். முக்கியமா இன்னைக்கு நேபாளத்துல மிகப்பெரிய ஒரு அரசு வந்து கவுந்து போயிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஜென்னிசட்னு சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் பட்டாளம் தான். அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் பட்டாளம் மிகப்பெரிய பட்டாளம் நடிகர் விஜய் அவர்கள் வச்சிருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வேலை செய்ய முடியும், கடுமையா உழைக்க முடியும். அதுக்கு அடுத்தது பாருங்க, நடிகர் விஜய்க்கு எம்ஜிஆருக்கு வந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை பார்த்து தான் எதிர்கட்சியிலிருந்து மற்ற கட்சிக்காரங்க எல்லாருமே நடுங்கி போயிருக்காங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கூட்டம் எல்லாருமே எல்லாமே ஓட்டா மாறுமா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பா ஓட்டா மாறாது. ஆனாலும் அவரு காலங்கள், அதாவது விஜய் அவர்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு மக்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அவர் பிரச்சாரம் பண்ணி அதன்படி முன்னேறினா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஓட்டுகள் எல்லாருமே முழுமையா அவரை சேர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதனால அரசியல் 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இன்னைக்கு உள்ள நிலைமையில இப்ப அதிமுகவில் அவங்க கொடுத்த அந்த 10 நாள் கெடு இன்னையோட முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல எடப்பாடி என்ன பண்றாருன்னா அமித்ஷாவை சந்திக்க டெல்லிக்கு புறப்பட்டிருக்காரு. இப்ப டெல்லியில போனவர் அங்க அமித்ஷா போற கட்டளை என்னவா இருக்குன்னா, அங்க அதிமுகவில் எல்லாருமே ஒருங்கிணைங்க, நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லுவாரு. இப்ப அவரும் வருவாரு. ஆனா இவங்கள முரண்பாடு ஏற்படும். இப்ப இவங்க எல்லாம் பிச்சுட்டு போவாங்க. இப்ப அதிமுக ரெண்டா பிரியும். இதுல ரெண்டா பிரிஞ்சு ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அப்படின்னு பிரியும். இன்னொரு பக்கம் இபிஎஸ், அதாவது எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவங்க பிரியும். இப்ப அதிமுக ரெண்டா மாறும். ரெண்டா மாறி மிகப்பெரிய அளவுல விளைவை வந்து ஏற்படுத்தும். இது யாருக்குன்னா விஜய்க்கு சாதகமா அமைஞ்சிரும். அதனாலதான் கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்க. கட்சியை ஒருவேளை ஒருங்கிணைச்சிட்டாங்க அப்படின்னா விஜய்க்கு சவாலா இருக்கும். கண்டிப்பா அவர் வரது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சரி, அதிமுக அப்படியே இருக்கு. அதிமுக பயங்கரமா பிளவுபட்டு போயிருக்கு. இப்ப திமுகவும் அப்படியே இருக்கு. இப்ப இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஏற்றத்தை தான் கொடுக்கும். அதுக்கு முக்கிய காரணம் அவருக்கு இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா 40 இடங்களுக்கு கம்மி இல்லாம வந்து வந்துருவாரு. இப்ப நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இவர் கொள்கை இல்லாதவர், கொள்கை இல்லாதவர், ஒரு பிடிப்பு இல்லாதவர், பேச தெரியாதவர், அரசியல் தெரியாதவர் அப்படின்னு பல விதங்களை விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்தெல்லாம் உடைச்சிட்டு விஜய் எப்படி வரப்போறார் அப்படின்னு பலரது கேள்வியா வந்திருக்கலாம். ஆனாலும் விஜய்க்கு இருக்கிற ஒரே பாயிண்ட் மக்களுடைய பாயிண்ட், மக்களை சந்திக்கிறதா ஒரே வழி. இந்த அளவுக்கு இவர் போயிட்டே இருந்திருக்காருன்னா அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போறது உறுதி. இதெல்லாம் தாண்டி அரசியல் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே சொல்றது எடுத்த உடனே ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது, எடுத்த உடனே அரசியல்ல ஒரு பெரிய ஒரு ஆளாக முடியாது, எடுத்த உடனே அரசியல வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எல்லாமே சொல்றாங்க. அது உண்மைதான். ஏன்னா அவங்க சொல்றது முக்கிய காரணம், ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா கூட கலைஞர் கூடலாம் வந்து 10 வருஷம் வந்து இருந்தாங்க. அதே போல ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் இருக்கும்போது 10 வருஷம் வந்து கட்சியில இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க அடுத்தடுத்து வந்து அவங்க தலைமை வந்து வச்சு அவங்க முதலமைச்சர் பொறுப்பு வந்து அடைஞ்சாங்க. அதே போலதான் விஜய்க்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் அவர் ஆரம்பத்துல 40 சீட்டு வந்து வந்துட்டார் அப்படின்னா அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர். இந்த எலெக்ஷன் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஒரு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. இதனாலேயே என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே விமர்சனம் வைக்கலாம், கண்டிப்பா வந்து பயத்துல தான் வந்து வைக்கிறாங்க. எங்க நம்ம ஓட்டை பிரிச்சிருவாங்க, எங்க நம்ம ஓட்டு போயிடும் அப்படின்னு எல்லாருமே பயப்படுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, விஜயோட தெளிவான பேச்சும் அவருடைய ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் தெளிவா வந்திருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கலாம். அதாவது சடப்புடன்னு வந்து இறங்கி அரசியல் அப்படியே வந்து போகாம பொறுமையா நிதானமா இருந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கமலஹாசன் வந்தாரு, டக்கு டக்குன்னு கட்சி ஆரம்பிச்சாரு, டக்கு டக்குன்னு போய் எலெக்ஷன் நின்னாரு. அவருக்கு வந்து என்ன பண்ண முடிஞ்சது, வெளில வர முடியல. இதே போல நிறைய பேர் சொல்லலாம், சிவாஜி அவர்கள், நிறைய நடிகர்கள் வந்து டக்கு டக்குன்னு வருவாங்க, டக்கு டக்குன்னு போயிடுவாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அப்படி கிடையாது. சரி, இதெல்லாம் தாண்டி நடிகர் விஜய் அவர்கள் இப்ப எப்படி மூவ்மெண்ட் பண்றாரு அப்படின்னா, அவருடைய பாதை நேர்பாதையா இருக்கு, தெளிவா இருக்கு. அதாவது நல்ல திட்டமிடலோட அவர் வந்து போயிட்டு இருக்காரு. இதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய பாதையில இன்னும் கொஞ்சம் தெளிவு வேணும். அதாவது ரசிகர்களோட பேசும்போது அரியலூர் கூட்டத்தில் வந்து நடிகர் விஜய் அவர்கள் பேசினாரு. அப்ப பேசும்போது அவர் 2-3 விஷயம் முதல்ல வந்து சொன்னாரு. அதாவது மத்திய கவர்மெண்ட் பாஜக விமர்சித்து அவர் வந்து சொன்னாரு.
அந்த விஷயம் மக்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னு 2-3 விஷயம் சொன்னாரு. ஒரே நேரத்தில் எப்படி எலெக்ஷனை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுப்போம். அதாவது ஒரே நேரத்தில் எலெக்ஷன் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத அவர் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. அதாவது நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு எலெக்ஷன் முடிக்கிறதுக்கு 1 லட்சம் கோடி ரூபா செலவாகுது. அதாவது ஒரு எம்பி எலெக்ஷன் முடியுது, அதுக்கு பிறகு வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துலேயே வந்து ஒரு எம்எல்ஏ தேர்தல் வருது. இப்படி அடுத்த 2 வருஷத்துல இப்படி வந்து எலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. அடிக்கடி இப்படி எலெக்ஷன் வந்துட்டே இருக்கிறது மக்களுடைய நேரமும் விரயம், அதாவது கவர்மெண்டோட பணமும் விரயம். இதுக்காக தான் ஒரே நேரத்தில் எலெக்ஷன் வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து விஜய் சரியா புரிஞ்சிட்டாரா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனா இன்னுமே விஜய்க்கு வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் எதுக்காக இவர் வந்து எடுத்த உடனே சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் விஜய் முக்கியமான ஒரு பாயிண்டே வந்து வச்சிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து எடுத்த உடனே எல்லா விஷயத்தையும் சொல்லல. ஏன்னா எடுத்த உடனே எல்லா விஷயம் சொன்னா அவருடைய எஃபெக்ட் அடுத்தது வந்து என்ன பேசணும்னு தெரியாம போயிடும். இங்க தான் வந்து விஜய் நிற்கிறாரு. விஜய் வந்து பாயிண்ட் பாயிண்டா வந்து எடுக்கிறாரு. அதாவது முதல் மாநாட்டில் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட், அடுத்த மாநாட்டில் இவங்களுடைய கொள்கையெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்த பிரச்சாரத்துல அவருடைய ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காரு. இது நல்ல ஒரு முன்னேற்றம் தான். ஏன்னா இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து அவர் கொண்டு போனா மட்டும்தான் அவர் அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும். ஏன்னா போன முறை கூட்டம் போடும்போது அவர் இது பேசினாரு, அடுத்த முறை கூட்டம் போடும்போது என்ன பேசுவார் அப்படின்றத மக்கள் எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை வந்து அவர் சரியா பூர்த்தி செய்யணும் இல்லையா? அதனாலதான் அவர் முறையா வந்து சொல்றாரு. முதல்ல நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், நிறைய பேர் வந்து எழுதி வச்ச பேப்பர் தான் படிக்கிறாரு. எழுதி வச்ச பேப்பர் வந்து படிக்கணும்ல, அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியாது. ஏதோ வந்தோம் 4 வார்த்தை பேசணும் போனோம் அப்படின்னு இல்லாம ஒரு திட்டத்தோடு வந்து அதை முறையா வந்து அதை வந்து வெளிப்படுத்தி அவர் வந்து சொல்றாரு. அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது அவங்க ஒரு 10 நிமிஷம் நின்று பேசினாதான் தெரியும். கையில எதுக்கு பேப்பர் வச்சிருக்காங்கன்னா ஒரு சின்ன சொதப்புல கூட வந்து வரக்கூடாது. அந்த சொதப்புல வந்ததுன்னா அதை உடனே வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து பல வருஷம், அதாவது 10 வருஷம் 20 வருஷம் எலெக்ஷன்ல இருக்கிறவங்களே இன்னைக்கு வந்து திண்டாடுறாங்க, அரசியலில் வந்து தடுமாறுறாங்க பேசுறதுக்கு. இவர் வந்து ஆரம்ப ஸ்டேஜ் தான். இப்ப விஜய்க்கு இருக்கிற ஒரே குறை அவர் கட்சியில பேசுறதுக்கு ஆள் இல்லை, அது மட்டும் தான். இப்ப விஜய் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். அவங்க இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா விஜய் வந்து டம்மி ஆயிடுவார். இன்னைக்கு ஏன் இவர் வந்து விஜய் வந்து ஹைலைட்டா பேசுறாருன்னா, இன்னைக்கு ஓட்டு போடுற ஒவ்வொருத்தருமே வந்து விஜய்க்காக தான் ஓட்டு போடுவாங்க. அந்த ஒரே காரணத்துக்கு விஜய் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நான் வந்து எலெக்ஷன் வரேன், எனக்காக நீங்க ஓட்டு போடுங்க, நானே ஓட்டு கேட்கறேன் அப்படின்னு அவர் வந்து துணிஞ்சு வந்து கேட்கிறாரு. அந்த ஒரு விஷயத்துக்காகவே மக்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நம்புறோம். அதனாலதான் கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வந்து விஜய் அவர்களை பார்க்கறது. இப்ப அடுத்தடுத்த நகர்வுகள்ல விஜயோட நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது போக போக தான் தெரியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் முக்கியம், மிகப்பெரிய மாற்றம், அதுவும் சாதாரண மாற்றமா இருக்காது. 2026 தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டு அடுத்த நம்மளோட ஜெனரேஷன், இந்த ஜெனரேஷனுக்கெல்லாம் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது. தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுடைய தேவை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து செயல்படுவார் அப்படின்னு நம்புறோம். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.